கோயம்பேடு சோமாத்தம்மன் நகர் சேமாத்தம்மன் நகர் செக்டர் மூணு இங்கு இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு இடத்தில் மஸ்ஜித் ஹிதாயா என்ற பள்ளிவாசல் செயல்பட்டு கொண்டு வருகிறது. முறைப்படி இந்த இடம் கிரயம் செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய்க்கு அது வாங்கப்பட்டு அதற்கு மேல் அந்த பள்ளிவாசல் எங்களுடைய சமுதாய மக்களினுடைய காசை கொண்டு அது கட்டப்பட்டு முறைப்படி பத்திரப்பதிவு அதற்காக வேண்டியுள்ள அத்தனை வரிகளும் இதுவரையிலும் செலுத்தப்பட்டு முறைப்படி அது மஸ்ஜிதாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சமூக விரோதிகள் சிலர் இந்த மஸ்ஜிதின் மீது காழ்ப்புணர்வு கொண்டு இதற்கு எதிராக கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கடைசியில் இந்த மஸ்ஜிதை இடிக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவு வழங்கியிருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் மஸ்ஜித் என்பது இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இங்கு நாங்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மஸ்ஜித் சிஎம்டிஏவுக்காக வேண்டி எந்த தேவையும் கிடையாது. cmda உடைய நிலம் ஏறத்தாழ அந்த இடத்தில் இருநூறு குடும்பங்கள் குடியிருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மஸ்ஜிதினுடைய இடத்தை வாங்கும் பொழுது நாங்கள் எந்த இழப்பீட்டுத் தொகையையும் சிஎம் சிஎம்டிஏவிலிருந்து வாங்கவில்லை. எனவே இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடமும் கிடையாது. அதற்கு முன்னால் முறைப்படி நிலம் கையகப்படுத்தப்பட்ட இடமும் கிடையாது. நிலம் கையகப்படுத்துவதற்காக வேண்டி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கட்டும் பொழுது இவ்வளவு போதும் என்று அதில் மதில் சுவரையும் கட்டி மதில் சுவருக்கு பின்புறம் தான் இந்த மஸ்ஜிதினுடைய இடம் இருக்கிறது. இந்த இடத்திற்கும் மஸ்ஜிதினுடைய இடத்திற்கும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிற்கும் இடையில இன்னும் நிறைய நிலப்பகுதிகள் இருக்குது. இருந்தும் ரொம்ப சொற்பமான ஒரு இடத்தை cmda எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டு எதுவும் செய்யவும் முடியாது. இந்த இடத்தை இடித்து அதை கையகப்படுத்தி முஸ்லிம்களினுடைய மத உணர்வில் மிகப்பெரிய வேலை பாய்ச்சக்கூடிய இந்த செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே சமயம் இந்த மஸ்ஜிதை வேறு கோணங்களில் பாதுகாப்பதற்காக வேண்டி நாங்கள் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொள்ளவிருக்கின்றோம். அரசு, தமிழக அரசு கனிவுடன் இதை பரிசீலித்து ஏதாவது ஒரு வழியில் மஸ்ஜிதை பாதுகாப்பதற்காக வேண்டியுள்ள ஆணை பிறப்பிக்க வேண்டும், செயல்பாடுகளிலே இறங்க வேண்டும் என மஸ்ஜிதின் பாதுகாப்பு குழுவின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.